நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே எந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன? இரவும் அல்லாத பகலும் அல்லாத எங்கள் மனதை கொள்ளையடித்தாய். நிலவினை அடுத்து அருகில் காட்டியது நீதானே. கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு வாய்மொழிந்த வார்த்தை யாவும் காற்றில் போனால் நியாயமா? உன்முகம் பார்த்தால் போதுமடி, வானத்து நிலவு சின்னதடி. விடை கொடு எங்கள் நாடு, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனை மரக்காடு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொளி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நிறைய நாளைக்கு பிறகு மீண்டும் ஒரு இசை பயணம் தொடர்பான ஒரு அண்ணாவை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் நல்லபடியாக நிறைய பாடல்கள்லாம் பாடிருக்கிறார், காணொலியில பார்த்துருக்கிறோம். நேரா இன்றைக்கு தான் சந்திச்சிருக்கிறோம். இனிதான் அவற்றை நேரடியாக குரலை கேட்க போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய பேர், உங்களுடைய அறிமுகம் கொஞ்சம் சொல்றீங்களா எங்களோட பார்வையாளர்களுக்கு?
என்னோட பேர் வந்து சிவரஞ்சன் கோகுலன். நான் யாழ்ப்பாணத்தில் நெல்லியடியில் Karaveddi யில் இருக்கிறேன். இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கிறேன், ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கிறேன். சைட் டெல மியூசிக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே. எவ்வளோ கால பயணம் உங்களுடைய இந்த இசை பயணம் வந்தது?
music வந்து நான் கிரேட் 6லேருந்து ஸ்கூலில் படித்தது. ஸ்கூலில் music பாடம் எடுத்தேன். நான் அதுலேருந்து ஓ லெவல் வரைக்கும் தான். ஏல படிக்கலை. ஏல வந்து கொமர்ஸ் அந்த பிஸ்னஸ் ஸ்டடீஸ் மாறிட்டேன். அதுக்கு பிறகு வந்து இப்படி காம்படிஷன் அப்படி ட்ரை பண்ணுறது அவ்வளோதான், அப்படி போய்.
ஓகே. இப்போ இந்த எப்பயாவது இருந்துட்டு வீட்டில் இருக்கிறாக்கள்லேருந்து வந்திருக்கும் இந்த பழக்கம், இல்லை யாரையும் பார்த்து உங்களுக்கு வந்திருக்கு நான் இப்படி பாடணும் அப்படின்றது, உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டில் யாரும் இந்த இசை இதில் இருக்கிறாங்களா இந்த மாதிரி?
என்னோட அம்மாட அப்பா, அதாவது எனக்கு அம்மாப்பான்னு சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு ஹார்மோனியம் வைத்துவாங்க, ஹார்மோனியம் வாசிக்கிறார். அவர்லேருந்து தான் எனக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நானே என்ன இம்ப்ரூவ் பண்ணிட்டேன், அவ்வளோ.
சொல்லி தந்தவங்களா இல்லை
மியூசிக்குன்றது சொல்லித்தரையில்லை, அவரும் பாடுவார், ஹார்மோனியம் மட்டும்தான் அவர் சொல்லி தந்தவர்.
ம்.
அந்த மியூசிக்கை வளர்த்து கொண்டாண்டா வந்து ஸ்கூலில் படித்தது. அதுக்கு பிறகு இந்த ஃபோனில் படித்து நானாக இம்ப்ரூவ் ஆனது, அவ்வளோ.
இதுக்கண்டு கிளாஸுக்கெல்லாம் போகிற நீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை போகிறேன், போகணும், போகல.
போகிறது இல்லை. ஆஹா. இப்போ என்ன மாதிரி நீங்கள் இப்போ ஒரு பாட்டு வந்தால் என்ன மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க? அதை கேட்டு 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 பாடியா என்ன மாதிரி?
பாட்டு வந்து இப்போ ஒரு புது சாங் வருதுண்டா அதை வந்து ஒரு தடவைன்னு சொல்கிறேன், நிறைய தடவை அதை கேட்டால் தான் அந்த பாட்டு வந்து அந்த டியூன்லாம் பிடி வரும்.
ம் ம்.
அவ நிறைய தடவை கேட்டால் பிறகு அதுக்கு பிறகு நான் அதை பாடி பார்ப்பேன். அப்படியே உடனே பாடிக்க அது எப்படியும் ஓகே வராது. ஒரு இன்னும் ஒரு 2-3 தடவை பாடிக்கொண்டிருக்கீங்க தானே அது சரியாக வரும்.
ஓகே.
சரி, நாங்க நடந்து நடந்து கதைப்போம், நின்று கதைக்கலாம்னு. சரி, இப்ப நீங்க முதல் முதலா பாடின ஏதாவது ஒரு பாட்டு இருக்குன்னு தானே ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்க எது முதல் முதலா பாடிருக்கீங்க அப்படின்றது?
முதல் முதலாக பாடின வந்து முன்பே வா சாங் தான் பாடியிருக்கிறேன். அந்த சாங் தான் பாடி.
பாடி காட்டுங்க எங்களுக்கு.
ஓகே. நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தென்மலை தேற்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா? நீரும் செங்குலச்சேரும் கலந்தது போலே கலந்தவளா, முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ போம் வா. Thank you.
நல்லா இருந்தது, உண்மையாவே நல்லா இருந்தது. என்னன்னு இப்ப நிறைய பேர் என்ன நின்ற இடத்துல இருந்து தான் பாடுவினம். சில பேருக்கு அந்த இப்படி அசைவுகள் எல்லாம் கொடுத்ததான் பாடக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க நடந்து நடந்தே பாடுறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் வந்துச்சா இல்ல?
தெரியல, பழக்கம் நினைக்கிறேன்.
உண்மையா நல்லா இருந்தது. இப்ப உங்களுக்கு என்ன மாதிரி பாடல்கள் பிடிக்கும்?
Thank you, thank you.
இப்ப சில பேருக்கு அந்த மெலோடி பாட்டு பிடிக்கும், இல்ல சில பேருக்கு நல்ல அந்த குத்தாட்டம் மாதிரி அந்த பாடலாம் பிடிக்கும்.
எனக்கு வந்து மெலோடி பாட்டு தான் பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து காம்படிஷன் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய இருக்குனாடி உள்ளுக்குள்ளே பாடும்போது நிறைய ட்ரை பண்ணுவேன். குத்து பாட்டும் ட்ரை பண்ணுவேன், எல்லா பாட்டுமே ட்ரை பண்ணுவேன். ஆனால் பிடிச்சது வந்து மெலோடி பாட்டு தான்.
உங்களோட வாய்ஸுக்கு அது நல்லா இருக்கும் என்ன.
நல்லா இருக்கும்.
சரி, நீங்க எத்தனை காம்படிஷன் போட்டிகளுக்கு நிறைய போனீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கீங்களானே, எத்தனை போயிருக்கீங்க இது வரைக்கும்?
போயிருக்கிறேன். இது வரைக்கும் வந்து நான் 3 காம்படிஷன் ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
நீங்க பாத்தீங்களா உங்களுக்கு எதுக்காக நீங்க ஃபைனல் வரைக்கும் போயிட்டு அப்புறம் கிடைக்கல அப்படி ஏதாவது யோசிச்சு நீங்க பார்த்து அதெல்லாம் திருத்தி கொண்டீங்களா என்ன மாதிரி?
என்னென்னா வந்து சாங் செலெக்ஷன் தான். நான் ஒன்று நினச்சிட்டு போய் பாடுவேன். ஆனால் ஜட்ஜஸ் மேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அண்டு இப்போ காம்படிஷனில் வந்து மற்றவங்க அதர் காம்படிட்டர்ஸ் வந்து எப்படி செய்கிறாங்கன்றது, அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிற கஷ்டமான பாட்டு பாடிக்க நான் ஈஸியான சாங் எடுத்தால் அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு அந்த இதில்.
சரி, இப்ப கஷ்டமான பாட்டுண்டு எது நீங்க இப்ப எனக்கு பாடி காட்டுங்க ரெண்டு.
எந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து எங்கும் ஈரமழை தூவுதே, எந்த இரவு இது எதுவும் புரியவில்லை என்ற போதும் இது நீளுதே, யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே, ஏனென்று கேட்காமல் தடுத்தாலும் நிற்காமல் இவன் போகும் வழி எங்கும் மனம் போகுது. பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லையே. காற்றில் பறந்தே பறவை மறைந்த பிறகும் இலை தொடங்கும் நடனம் முடிவதில்லையே. இது எதுவோ.
நல்லா இருந்ததுன்னா உண்மையா நல்லா இருந்தது.
Thank you.
இப்போ நாங்களெல்லாம் இப்போ இதுகளுக்கெல்லாம் போக மாட்டோம். நாங்கள் ஏதாவது உண்மையாவே அந்த ஒரு லைன் ரெண்டு லைன் அதுகள் மட்டும் தான் படிக்கின்றிருப்போம். உண்மையா இதுகளெல்லாம் போல டஃப்பாக இருக்குமே, உண்மையாக நல்லா இருந்தது.
டஃப்பான சாங்.
இப்போ உங்களோட வீட்டில் என்ன மாதிரி சப்போர்ட் உங்களுக்கு இந்த இசை இதுகளுக்கெல்லாம்? ஏன்டா சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலை, படிக்கிறது வெளியே பாரு அதுதான் சொல்லுவாங்க எல்லாருமே.
இல்லை, வீட்டில் வந்து நேரடியாக சொல்லிக்க வேணாம்ன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். நேரம் வந்து உங்களோட பிள்ளை இப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லிக்கல, அவன் நல்லா செய்கிறான் தானே அப்புறம் என்ன அப்படி சொல்லுவாங்க.
அப்படியா நேராக சொல்லிக்க என்ன எந்திர நம்ம பாடிட்டு இருக்கிற படிக்கிறல அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் மறைமுகமாக நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி சரி, இப்போ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்ன மாதிரி சப்போர்ட்? என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மாவே கலாய்ப்பாங்க சில பேர் தெரியுமா, ஏதாவது பாடினாலே.
இல்லை, பயங்கர சப்போர்ட் எனக்கு.
ஆ.
இப்போ வந்து நான் அது இப்போ நான் படிக்கிறேன் தானே, அங்கே வந்து இது ப்ரோக்ராம் நான் செய்யணும் வேண்டாம், சாங் செலக்ட் பண்ணுற கூட அவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
இந்த சாங் பாடு உனக்கு நல்லா இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சொன்ன சாங் தான் நான் பாடியும் இருக்கிறேன். அப்படி.
ஆ.
ஓ
சரி, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களே, பாப்பாங்க போல என்ன கட்டாயம்.
கண்டிப்பாக.
சரி, இப்போ உங்களுடைய ஒரு கனவா இருக்குன்னு தானே, இப்போ நீங்கள் இந்த இசையில எல்லாம் இருக்கிறீங்க, படிக்கிறீங்க, இப்போ உங்களுடைய கனவு என்னவா இருக்குது?
music வந்து என்னோடய ஃபேஷன். அப்போ வந்து ஃபேஷனில் வந்து நான் வந்து ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும். இப்போ supersingers, zeetamil, saregamapa அப்படி போகுது தானே, அதே மாதிரி ஒன்று ட்ரை பண்ணணும். ஒரு சாங்னால அது ஒரு மூவியில் பாடினணும், அதான் என்னோட.
இந்திரஜித் அண்ணா கடத்த தான் போக போறீங்க, அதுவும் Karaveddi மைந்தன்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்.
உண்மையா வாழ்த்துக்கள். உண்மையா உங்களோட கனவு நிறைவேறணும் கட்டாயம்.
Thank you, thank you so much.
அண்ணா நிறைய உங்களோட கதைச்சாச்சு. இப்போ உங்களை என்ன பாடுற ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு வந்துட்டு கதை கதைன்னு சொல்லல, அது இப்போ அதில் சொல்லி நான் குயிலை பிடிச்சி கொண்டில் அடிச்சு அதே மாதிரி தான் கிடக்குது இந்த கதையும்.
சரி,
இப்போ எங்களுக்காக நிறைய பாடல் இருக்குண்ணா, உங்கள்கிட்ட நிறைய பாடணும் நீங்களுமே. ஏன்னா உங்கள் இதன் மூலம் உங்களை நிறைய பேருக்கு தெரியணும், முதலும் தெரியும், இதன் மூலம் இன்னும் நிறைய பேருக்கு தெரியணும் உங்களுக்கு கட்டாயம்.
கண்டிப்பாக.
என்னென்ன பாடு பாட போறீங்க சொல்லுங்க.
கண்மணி அன்போடு காதலன்.
பாடுங்க பாடுங்க பாடுங்க. ம்.
ஓகே. உண்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காதே செந்தேனே, எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றதே. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதே. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? அபிராமி லாலியே லாலி லாலியே, சுபலாலி லாலியே லாலி லாலியே, ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
நல்லா இருந்ததுண்ணா. இந்த பாட்டு இப்போ ட்ரெண்டிங்காக போகுது பார்த்தீங்களா?
ட்ரெண்டிங் வாய்ஸ்ல.
மஞ்சுமல் வாய்ஸில் பார்த்ததால எல்லாரும் இந்த பாட்டு தான் கேட்குறாங்க. கட்டாயம் உங்களை பாட்டு பாருங்க, எல்லாரும் ஷேர் பண்ணின்னு பாருங்க.
Thank you.
உண்மையாக நல்லா இருந்தது. ஏண்டா இந்த காலத்துல இருந்தாக்கள் எல்லாருக்குமே இந்த பாட்டு உண்மையாவே பிடிச்சிருக்குமா?
பிடிக்கும்
ஏன்னா அவருடைய அபிராமிக்காக இந்த பாட்டை கட்டாயம் எல்லாருமே பாடிருக்கோம்.
பாடிருக்கேன்.
உண்மையாக நல்ல பாட்டு, நல்லா பாடினீங்கண்ணா. இப்போ வேற என்ன பாட்டு இருக்குது?
Thank you.
என்ன நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கணும் போல இருக்குது. பாட்டுன்றாலே எங்க பார்க்குறாக்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே, கண்கள் இரண்டால் அந்த பாட்டு பாடலாம்.
ஓகே. ம்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா, தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி அப்போது குறையுமா, உனையன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த ஊனுயிர் எனதில்லை, தடையில்லை சாவிலுமே உன்னோடு வர கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய். பேச எண்ணி சில நாள் அருகில் வருவே, பின்பு பார்வை போதும் என நான் நினைத்தேன், நகர்வேனே மாற்றி கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ண கவிதை காதல் தானா, இதில் வார்த்தை இல்லையே இதில் ஓசை இல்லையே, இதை இருளிலும் படித்திட முடிகிறதே.
நல்லா இருந்தது. எனக்கு இந்த பாட்டு தானே உண்மையாவே நீங்க பாடினதுலயே பிடிச்சிருந்தது.
Thank you,
மற்றதெல்லாம் பிடிக்காம இல்லை, எனக்கு இந்த பாட்டு பிடிக்க மாட்டதால எனக்கு அது நல்லா இருந்தது. இன்னுமே நல்லா இருந்தது, நல்லா இருந்தது உண்மையாவே. நானே கேட்கணும்னு நினைச்சேன் இந்த பாட்டு பாடி காட்டுங்கன்னு, நீங்களே பாடிட்டீங்க.
thank you.
அதில் நிறைய பாட்டு பாடுறீங்க. இப்போ நான் கேட்குற ஒரு பாட்டு எனக்காக பாடி காட்டுறீங்களா?
ஆ சொல்லுங்க, வாங்க.
எதுனாலும் தானே இப்போ.
தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அதான்
ஓகே. ம். என்ன யாரடி நீ மோகினி படத்துல என்ன ஒரு பாட்டு ஒன்று வருது தெரியுமா?
எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு தெரியுமா அந்த பாட்டு?
வெண்மேகம் பெண்ணாக
அந்த பாட்டை பாடி காட்டுறீங்களா?
ஓகே
எனக்கு பாட்டெல்லாம் எல்லாருக்கும் இந்த பாட்டு பிடிக்கும் தெரியுமா?
ஓகே பாடலாம்.
காட்டு.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய், வெளியசைவில் வலை விரித்தாய், உன்னை பல்லக்கினில் தூக்கிச் செல்ல கட்டளைகள் விதித்தாய், உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிற நானடி, என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
இந்த பாட்டு என்ன ஃபுல்லாக கேட்பேன் அப்படின்னு நினைச்சேன் தெரியுமா? இதே நல்லா தான் இருக்குது. சரி, வேற என்ன பாட்டு இருக்குது உங்கள்கிட்ட கேட்கலாம். இப்போ எல்லாருமே பாட்டு கேட்டு மேலே மிதக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் நாங்கள் மேலேயே தான் நிற்கிறோம். இன்னும் மேலே பறக்க போகிறோம். இன்னும் மேலே என்ன இந்த தொங்கு பாடத்துல நிற்கிறோம் இங்கே பார்க்கில் இருக்கக்கூடியது. சரி அண்ணா, இப்போ நீ என்ன பாட்டு பாடுவீங்க? ஏன்னா அண்ணா நிறைய பாட்டு பாடி காட்டிட்டாங்க எங்களுக்கு. ஆனாலும் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்போம். அண்ணா பாடி காட்டுவா. என்ன பாட்டு பாட போறீங்க நீ?
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ, வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ, எல்லோரா சிற்பங்கள் உன் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும், உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவார், குறுமுகில்களை சிறு முகில்களில் யார் தூவினார், மழை கொண்டு கவிதை தீட்டினார்.
சரி, நல்லா இருக்குது அண்ணா. ஏன்னா இந்த பாட்டு இந்த படம் வந்திருக்கக்குள்ள எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு படமே அந்த இது சீதாராம படம். அப்போ இந்த பாட்டு தான் எல்லாருமே ஷேர் பண்ணி எல்லாருமே ஸ்டேட்டஸ்ல வைக்கிறதாலும் சரி, எல்லாம் பாடிக்கொண்டு வாயில முணுமுணுக்கிற பாட்டு இந்த படம் இருக்கும்.
இந்த பாட்டு.
சரி, இப்போ நீங்க நிறைய பாட்டு பாடுறீங்க தானே அண்ணா? இப்போ ஒரு பாட்டே பாட தெரியாது, ஒழுங்காவே பாட தெரியாத ஒரு ஆளுக்கு என்ன மாதிரி நீங்க ப்ராக்டிஸ் கொடுக்குறேன்னா என்ன மாதிரி கொடுப்பீங்க?
ஒழுங்காவே பாட தெரியாண்டா ஃபஸ்ட்
இப்போ அவங்க இனித்தான் அதை தொடங்க போறாங்க இந்த பாடல் இதுக்குள்ள.
ஓகே, அவங்களுக்கு வந்து எப்படியும் மியூசிக்னா இந்த ஸ்ருதி அது எப்படியும் வந்து குறைவாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கிறவங்களுக்கு.
என்ன அந்த
அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சோங்கை நல்லா கேட்கணும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யணும்டா, நான் செய்கிறத சொல்கிறேன், எனக்கு என்ன மாதிரி இதில் நான் பெரிய அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ ஸ்ருதி என்ற ஒரு ஒன்று இருக்குது. அது வந்து இப்போ தம்புரா, நோ தம்புரா ஸ்ருதி பாக்ஸ்னா அப்படி இருக்குது.
ஸ்ருதி ஹாசனா ம்.
அதில் அது வந்து இப்போ ஃபோன்லேயே ஆப்பாக இருக்குது. அதெல்லாம் அதில் போட்டுட்டு வந்து அவங்களோட ஸ்ருதி என்ன இருக்கோ அதில் விட்டுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடணும்.
ஆ.
அப்படி பாடிக்கொண்டிருக்க அது எப்படியும் ஸ்டார்டிங்கில் பிள்ளையாக இருந்தாலும் கொஞ்சம் போக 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 அது அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிடும்.
ஆ.
முதல்ல வந்து எப்படியும் எப்பவும் வந்து ஈஸியான பாட்டுகளை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பிறகு அதுக்கு பிறகு கஷ்டமான பாட்டு ட்ரை பண்ணணும்.
நல்லா இருந்தது அண்ணா உண்மையா. இப்ப நிறைய பாட்டுக்கள் எல்லாம் பாடுறீங்களே அண்ணா. இப்ப நிறைய பேர் உங்களுக்கு நிறைய சிங்கர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும், அவியில மாதிரி நான் ஆகணும் அப்படியெல்லாம் ஆசைப்படுறீங்க.
ம்
இப்ப இவையெல்லாம் பாடுறது ஒரு பாடலாசிரியர் எப்படியுமே அந்த கதை எழுதெல்லாம் இதுல எழுதிருப்பீங்க, அதாவது இந்த பாடல் வரிகள் எல்லாம் எழுதிருப்பீங்க. நிறைய பேர் இருக்கணும்.
ம்
அதுல உங்களுக்கு பிடிச்ச யாராச்சும் இருக்கணுமா?
இருக்கணும். இப்போ இல்லை, எனக்கு பிடிச்ச ஒரு ஆள் வந்து நா முத்துக்குமார். அவர்கிட்ட பாட்டு எனக்கு, அவர்கிட்ட வரிகள் எனக்கு நல்லா பிடிக்கும்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
வேற தவிர எழுதுனதுல எல்லாமே ஃபேமஸ் ஆனது, எல்லாமே ஒரு உண்மையாவே ஒரு ஆழமான கருத்துக்களை சொல்லக்கூடியது.
ம்
அதுல உங்களுக்கு உண்மையாவே நிறைய பிடிச்சது விஷயம் ஏதாவது ஒன்று இருக்குங்க, ஒரு பாட்டு உண்டு, ஏதாவது இருக்கா?
ஆ ஆனந்தயாழ் அந்த பாட்டு.
பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு?
ஓகே வாங்க. உன்முகம் பார்த்தால் போதுமடி, வானத்து நிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்து பார்க்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி, அதை கையில் எடுத்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி, ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அவ்வளோதான்.
நல்லா இருந்தது அண்ணா. இப்ப இந்திய திரைப்படங்களை வந்து பாடல்களை பாடினீங்கன்னா, இப்ப எங்களுடைய ஈழத்தை பிரதிபலிக்கக்கூடிய நிறைய பாடல்கள் எல்லாம் இருக்குது. அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு எங்களுக்கு பாடி காட்டுறீங்களா?
விடை கொடு எங்கள் நாடு அந்த பாட்டு பாடலாம்.
ஆ, ஓகே.
விடை கொடு எங்கள் நாடு, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனை மரக்காடு பறவைகள் கூடு, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா, உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம், விடை கொடு எங்கள் நாடு, கடல் வாசல் தெளிக்கும் வீடு, பனை மரக்காடு பறவைகள் கூடு, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா.
நல்ல பாட்டு அண்ணா உண்மையாவே. ஏண்டா இந்த வெறும் பாடல்கள் மட்டும் இல்லை, இவ்வளோ வலிகளை சுமந்த ஒரு உண்மையா இந்த அதுகள் அந்த பாடல்கள்லாம் உண்மையா நல்லா இருந்தது.
கண்டிப்பா.
அது உங்களுடைய குரலால் இதை கேட்டது எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது.
Thank you thank you.
உண்மையா இவ்வளோ கஷ்டத்துலேயும் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்து உண்மையாக எங்களுக்கு கேட்ட எல்லா பாட்டுலுமே மாட்டேன் மாட்டேன்னு சொல்லாமல் எல்லாமே ஓமம்னு பாடி காட்டினீங்கன்னா உண்மையாக நல்லா இருந்தது. உங்களோட குரலும் நல்லா இருந்தது.
Thank you, thanks so much.
இன்னும் இன்னும் நிறைய இடங்களுக்கு நீங்கள் போகணும். உங்களோட கனவு உண்மையாகவே நிறைவேறணும். அதில் திரும்ப திரும்ப எங்களோட சும்மா டிப்ஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு.
Thank you, thanks so much.
உண்மையாகவே நிறைய நாளைக்கு பிறகு இப்படி ஒரு பாடல் சம்பந்தமான காணொலி உங்களுக்கு நாங்கள் பதிவிடுறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தேன், நீங்கள் எங்கே காணையில் காணையில் அப்படின்றத உண்மையாக என்னை பதிவிடணும் அப்படின்னு பதிவிட்டுருக்கிறோம். உண்மையாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் எங்களோட அண்ணாவே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்பயும் தெரியும் தான், இன்னும் தெரியாதுன்னு இல்லை. இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்டால் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்க உண்மையாக காத்திருக்குது. உண்மையாக இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும்னா நான் உங்கள் வைஷு.